Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ரோஹிணி பார்த்தீங்கன்னா கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க, கதவை திறக்க சொல்லி. ஆனால் விஜயா திறக்கிறது இல்லை. நீங்கள் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டீங்க, ஆனால் நான் இங்கேருந்து போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் எனக்கு உங்களை விட்டால் வேறு யாருமே இல்லை. நான் எங்கே ஆண்டி போவேன், தயவு செஞ்சு கதவை திறங்க அப்படின்றாங்க. நீ எங்கேயாவது போ, இல்லாட்டினா ஏரி குளம் கொட்டைன்னு விழுந்து சாகு, ஆனால் தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே வ வரேன்னு மட்டும் சொல்லாத. என் பையனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் ப்ளீஸ் மனோஜ் கதவை திற, நான் பேசுகிறத கேளு, நான் சொல்கிறத கேளு, நான் என்ன சொல்கிறேன்றதை காது கொடுத்து கேளுங்க யாராவது ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கெஞ்சுறாங்க. ஆனால் நம்ம ரோஹிணி ரோஹிணி பேசுகிறத கேட்டதுக்கு அப்புறமும் மனோஜ் சொல்கிறாரு, என் அம்மாவை பணக்காரின்னு சொல்லி ஏமாத்திருக்க சரி, ஆனால் இவ்வளவு நாள் நீ என் கூட வாழ்ந்தல்ல, ஒரு நாளாவது என்கிட்டயாவது உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம்ல, நீ என்னையும் சேர்த்து தானே ஏமாத்திட்டு இருந்திருக்க, அப்புறம் எப்படி நான் உன்னை நம்புறது, என் அம்மா சொல்கிறத தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம ரோஹிணி கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இப்போ கதவு உடையிற அளவுக்கு தட்டுற அப்படின்னு. நீங்கள் கதவை திறக்கிற வரைக்கும் நான் தட்டிக்கிட்டே தான் இருப்பேன், நான் இங்கேருந்து போக மாட்டேன், என் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ பொய்யும் சொன்னேன், அவ்வளோ ஈஸியாக இந்த வாழ்க்கையை விட்டுட்டு நான் போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோவத்தில் விஜயா வந்து கதவை திறக்கிறாங்க. பலார்னு ஒரு அடி கொடுக்குறாங்க. என்ன உன் வாழ்க்கை, என்ன கதை விட்டுட்டு இருக்கியா, ட்ராமா பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இல்லை ஆண்டி தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, நான் இந்த விஷயத்தை எதுக்காக பண்ணேன்றது நீங்க காது கொடுத்து கேளுங்க ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. அவ என்னதான் சொல்றான்னு கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து விஜயா கிட்ட கத்துறாரு. உடனே விஜயா அமைதியா போய் சோஃபால உட்காந்துடுறாங்க. சொல்லு என்ன நியாயம் உன் பக்கம், இவ்வளோ பொய் சொல்லி இந்த குடும்பத்தை மட்டும் இல்லாம எல்லாரோட மனசாட்சியும் கொன்னு இருக்க நீ, நாங்க ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தி அனுப்புறோமே, வெளியே துரத்துறோமே அப்படின்ற குற்ற உணர்ச்சி கூட எங்களுக்கு வராது, ஏன்னா நீ அப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அண்ணாமலை. அப்போதான் நம்ம ரோஹிணி சொல்றாங்க, இல்லை அங்கிள், சின்ன வயசுல இருந்தே நான் படாத கஷ்டப்பட்டதா வாழ்ந்தேன், எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ எனக்கு எந்த விதத்துலையுமே சப்போர்ட்டிவாக இல்லை. அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையை எப்படியாவது நல்ல விதமாக அமைச்சுக்கணுங்கிற ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. அப்போதான் நான் ஆண்டியை சந்தித்தேன். அவங்க அவங்க பையனுக்கு ஒரு மருமக தேடுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுது. பார்வதி ஆண்டி வீட்டில் வச்சு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆண்டியை பார்த்தேன். அவங்க பணக்கார மருமகளை தேடுறாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல குடும்பம், அந்த குடும்பத்தில் நம்மளும் ஒருத்தி ஆயிடணும் அப்படின்னு ஆசைப்படும் போது தான் அவங்க பணக்காரியாக தேடுறாங்களே, நம்ம பணக்காரி இல்லையே அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேச ஆரம்பித்தேன், பழக ஆரம்பித்தேன். அவங்க கொஞ்சம் பேராசை பிடிச்சவங்க, பணம் பணத்து மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, தன்னோட பையனுக்கு பணக்கார மருமகளை கட்டி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஒரே ஒரு பொய் சொன்னேன். நான் பணக்காரி அப்படிங்கிறத வாய் திறந்து சொல்லாமல் காமிச்சிக்கிட்டேன். பார்வதி ஆண்டி மூலமாக அவங்களுக்கு தெரியப்படுத்தினேன். அவங்களே என்கிட்ட என் பையனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்க வச்சேன். எல்லாமே நான் பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லலை. எல்லாம் எல்லாமே எதுக்காக, இந்த குடும்பத்தில் வாழணுங்கிறதுக்காக தானே அப்படின்னு. இந்த குடும்பத்தில் வாழணும்னு நீ ஆசைப்பட்டிருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை மனோஜ் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம், இல்லையா மனோஜ் கிட்ட போய் நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அவன் என்ன சொல்றானோ அதுக்கப்புறம். இல்லாட்டினா உனக்கு ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை அமையாமையா போயிருந்திருக்கும். அவள் பணத்துக்காக ஆசைப்படுறான்னு உனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்றல்ல, அப்புறம் நீ அந்த ஓட்டையை வச்சு உள்ளே வந்துடுவியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. பணத்தை ஆசை பிடிச்சவன் என்ன சொல்றியா, என் பையனுக்கு நல்ல குணமான மருமகளாக இருப்பேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் நம்ம ரோஹிணி இருந்துட்டு பொய் சொல்கிறீங்க ஆண்டி, நீங்கள் குணமான மருமகளை தேடலை, உங்கள் பையனுக்கு நல்ல மேட்சிங்கான ஒரு பொண்ணை தேடலை, பணக்காரியாக தான் தேடினீங்க, அது எனக்கு தெரியும், அதனால தான் இந்த பொய்யவே நான் சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் சொன்ன பொய்யெல்லாம் எதுக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அதான் முத்து ஃபஸ்ட்டே சொன்னாரே, அந்த ஒரு ஒரு பொய் தான் நான் சொன்னது, மற்ற எல்லாமே அந்த பொய்யை காப்பாற்றுறதுக்காக ஒவ்வொன்றா அடுக்கிக்கிட்டு போனது தான். ஒரு கட்டத்தில் பணம் பணம் பணம்னு மனோஜும் ஆண்டியும் என்னை நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அப்படின்னு. பார்லர் கதை என்ன அப்படின்னு முத்து கேட்குறாரு. அந்த பார்லர் வைக்கிறதுக்கு ஆண்டி தான் வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு எனக்கு பணம் கொடுத்தாங்க, அந்த பணத்தை எப்படியாவது ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. அதே நேரத்தில் வீட்லேயும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. முத்து மனோஜ் வந்து பணம் பணத்தை எடுத்துட்டு ஓ ஓடிட்டாங்க மனோஜோட பணத்தை அந்த பொண்ணு அப்படின்னு. அந்த பணத்துக்காகவும் வீட்டில் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, என்னால் சமாளிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் அப்படின்ட்டு மறுபடியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. சொல்லு, அப்போ ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்துட்டு வந்து வீடு எங்கள் அப்பா கொடுத்தாருன்னு கொடுத்தியே, அது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பார்லரை வித்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடி பாவி அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த கூட நீ சொல்லலைல்ல அப்படின்னு, எங்கிட்ட கூட நீ சொல்லலையே ரோஹிணி அப்படின்னு மனோஜ் கத்துறாரு. இவ்வளோ பொய்யும் சொல்லிட்டு திரும்பவும் இந்த பொய்யும் சொல்லியிருக்கியான்னு, இதெல்லாம் நடந்து முடிஞ்சது, என்னைக்கா இருந்தாலும் இதுவும் உங்களுக்கு தெரிய தானே போகுது, நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயாவால் பொறுமையாகவே இருக்க முடியல. நான் உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் இன்னும் நிறைய வச்சிருப்ப போல இருக்கு, அப்போ அந்த பார்லரும் போச்சா அப்படின்னு. உங்கள் பேரில் ஆரம்பிச்சா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, நீ உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் உங்கள் பேரையும் நான் வச்சேன் அப்படின்னும் சொல்லிடுறாங்க. நான் எல்லாமே வந்து இந்த வீட்டில் வரணுன்றதுக்காக மட்டும்தான் பண்ணினேன், அது எல்லாமே உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவும் உங்களை ஏம் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அப்படின்ற வார்த்தையை சொல்லும்போது அப்படின்னா அவங்கள ஏமாத்துறதுக்காகன்னு தானே அர்த்தம் அப்படின்னு முத்து பேசுகிறாரு. அப்போது நம்ம மனோஜ் இருந்துட்டு, நீ ஏமாத்துனது அவங்கள மட்டும் இல்லை என்னையும் தான், நீ என்னை உண்மையாக காதலிச்சியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் உன்னை உண்மையாக காதலிச்சேன், இப்போ கூட நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது தான், ஆனால் நீ பண்ண துரோகத்துக்கும் பயமாக இருக்கு, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் உன் பக்கத்தில் படுத்துட்டு இருக்கும்போது கல்லு தூக்கி தலையில் போட்டு கொன்னாலும் கொன்னுருவேன், அந்த அளவுக்கு நீ மோசமானவளாக இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பணம் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்னை பணம் பணம்னு நச்சரிக்கும் போது நான் என்ன பண்ணுவேன், அதனால ஒவ்வொரு முறையாக வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிட்டிக்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கின விஷயம் அதுதானா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாம் அப்படின்றாங்க. இன்னும் என்னெல்லாம் தான் பண்ணியிருக்க சொல்லிடு, ஒரே மொத்த மொத்தமாக சொல்லிடு, அதுக்கப்புறமா அம்மா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேசும்போது நம்ம மீனாவுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒரு பொண்ணாக அவங்க சொந்த அதாவது தனியாக நின்று அவங்க வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா எத்தனையோ நல்ல வழிகள் இருக்குது, அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு பெரிய குடும்பத்தில் வாக்கப்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அப்படி ஆசைப்படும் போது அவங்க விஜயா வந்து பணத்தாசையில் பணத்தாசையோடு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த பொய்யை சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்களால லைட்டாக புரிஞ்சுக்க முடியுது. பட் அதை வந்து நியாயப்படுத்த முடியாது அதை வச்சு.
எப்படி பார்த்தாலும் எந்த விதத்தில் பார்த்தாலும் ஒரு சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் கூட ரோஹிணி பண்ணது தப்பு தான்னு சொல்லுவாங்க அப்படின்றது மீனாக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ முத்து சொல்கிறாரு, எல்லாம் சரிதான், நீ சொல்கிற எல்லாத்தையுமே நாங்கள் ஒத்துக்கிறோம். நீ வந்து மனோஜ் கூட வாழணும், அதாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட மனோஜ் கூட வாழணுங்கிற அந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு நான் ஒத்துக்கிறேன். மலேசியா ஓகே, மலேசியா மாமாவை எதுக்கு கூட்டிகிட்டு வந்த, யாரோ ஒரு மனுஷனை கூட்டிகிட்டு வந்திருக்க, எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அந்த மனுஷனை அந்த மனுஷன் கூனி குறுகி நிற்கிறாரு, ஒரு வயசானவரை இப்படியா ஏமாத்துவீங்க அப்படின்னு. இன்னும் ரோஹிணியை கூட்டிகிட்டு வ இது வித்யாவை கூட்டிகிட்டு வந்தாதான் எல்லா விஷயமும் தெரியும் போல இருக்கு, இன்னும் இதில் வேற ஏதோ விஷயம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரோஹிணிக்கு கிறிஷ் விஷயம் ஞாபகம் வருது. கிறிஷ் விஷயத்தையும் பேசாமல் சொல்லிடலாமா அப்படின்னு. அவ்வளோதான், இங்கே வெட்டி கொன்னுடுவாங்க ஆண்டி, நம்ம கல்யாணம் ஆயிருக்குன்னு சொன்னாலே ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு மேலே குழந்தை இருக்குன்னு சொன்னால் அவ்வளவுதான், டோட்டலாகவே நம்ம வாழ்க்கையை மறந்துட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் வந்து நியாயமாக எல்லாத்தையும் சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு ரோஹிணி நினைக்கல. இப்பயுமே வந்து அந்த விஷயத்தை மறைக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் பேராசை, நீங்கள் வந்து பணத்தாசை பிடிச்சவங்களா இருந்ததுனால தான் நான் பணக்காரின்னே போய் சொன்னேன், எனக்கு வேற வழி தெரியல இந்த வீட்டோட மருமகள் ஆகிறதுக்கு அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. இது இதில் வந்து ஒரே ஒரு ஒரு பர்சன்ட் மட்டும்தான் வந்து அவங்க சுயநலத்துக்காக, அவங்க சந்தோஷத்துக்காக, அவங்க மேலே இருக்கிற அந்த பரிதாபத்துக்காக யோசிக்கலாம். மற்றபடி எல்லாமே தப்பு. ஏன்னா வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷன் முதற்கொண்டு பாட்டி முதற்கொண்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் சொன்ன எல்லாமே பொய் பண விஷயத்தில் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, ஜீவா விஷயத்தில் யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னும் போது அவங்க கிட்ட இருந்து எல்லார்கிட்டயும் ரொம்ப திமிராவும் நடந்துக்கிட்டாங்க. மீனாவை கேவலப்படுத்தினாங்க, மீனாவோட குடும்பத்தை அசிங்கப்படுத்தினாங்க, பணத்தை திருடிட்டாங்கன்னு சொல்லி சத்யாவை அடிச்சதுன்னு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணினாங்க அப்படிங்கிறத நம்ம மீனாவுமே யோசிக்கிறாங்க, முத்துவுமே யோசிக்கிறாங்க. மீனாவை கேவலப்படுத்தினது ஒரு பக்கம் இருந்தாலும் போயும் போயும் இவளுக்காக தான்மா எங்கள் ரெண்டு பேரையும் நீ கேவலப்படுத்திருக்க அப்படின்னு முத்துவும் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நம்ம விஜயாவுக்குமே அது உள்ளுக்குள்ளே குத்துது. நான் உன்னை என் மகனுக்கு ஏற்ற ஜோடியாக இருப்பேன், என் மகனுக்கு நல்ல ஒரு பொண்டாட்டியாக இருப்பேன் அப்படின்லாம் எவ்வளோ ஆசை பா கண்டேன், எவ்வளோ கனவு கண்டேன், ஆனால் நீ பண்ணியிருக்கிற காரியத்துக்கு என் பையன் கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாமோன்னு தோணுது. எவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாலே, அவ கூட வாழ்ந்திருந்தா கூட என் பையன் நல்லா இருந்திருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் மனோஜ் ஒரு வார்த்தை கூட ரோஹிணிக்காக சப்போர்ட் பண்ணி பேசலை அப்படிங்கிறது தான் வந்து இங்கே முக்கியமான பாயிண்டாகவே இருக்குது. இதுக்கப்புறமும் நம்ம ரோஹிணி அந்த வீட்டில் இருக்கணுமா, இருக்க போகிறாங்களா, இல்லை கிறிஷோட விஷயத்த முத்துவும் மீனாவும் கண்டுபிடிச்சி வீட்டில் சொல்லி அதுவும் ஒரு பிரச்சனையாக வர்றதுக்கு பதிலாக நம்மளே உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு ரோஹிணி உண்மையை சொல்லி காலில் விழுந்துருவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க.